ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த India versus England T20 match அப்போ thalapathy ஃபேன்ஸ் வேற லெவலில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதாவது டிஜே சைட்ல இருந்து முதல்வர் அண்ட் டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசினாங்களாம். ஸோ அப்போ அங்க TVK கட்சி கொடியுடன் இருந்த ஒரு thalapathy ஃபேனு TVK டிவிகேன்னு சொல்லிட்டு குரல் கொடுக்க மொத்த க்ரௌடுமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க டிவிகேன்னு. ஸோ ஃபேன்ஸ் கூச்சலிடுற அந்த ஒரு வீடியோ பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் நேற்று மேட்ச் பார்க்க இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களும் ஸ்டேடியம்க்கு வந்திருக்காரு. ஸோ அவரை பார்த்தா thalapathy ஃபேன்ஸ்லாம் கோட் 2 எப்போ அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அவருமே கோட் படத்தை லிங்க் பண்ணி ஸ்டேடியம் மேல தான் thalapathy போயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸோட ஜாலியா இன்டராக்ட் பண்ணிருக்காரு. அண்ட் மேட்ச்லயுமே திலக் வர்மானால இந்தியா வின் பண்ணிடுச்சு. ஸோ ஐபிஎல் டைம்ல இதை தாண்டி இன்னும் பயங்கரமா இருக்கும். ஒரு பக்கம் தோனி இறங்குறப்போ பொட்டு வச்சு தங்க குடம் சாங்க போடுவாங்க. தென் இன்னொரு பக்கம் ஸ்டேடியம் ஃபுல்லா TVK கொடியையும் பார்க்கலாம். ஏன்னா எப்படியும் thalapathy ஃபேன்ஸ்லாம் கொடியோட ஆஜராயிடுவாங்க. ஸோ அதனால வரப்போற ஐபிஎல் thalapathy ஃபேன்ஸுக்குமே பயங்கரமா இருக்கும். அண்ட் ஆக்சுவலா thalapathy 70 படம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்தப்போ வெங்கட் பிரபு அவர்கள் தான் அதை பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. பட் டெஃபினட்டா அது பிஃபோர் எலெக்ஷன் நடக்க வாய்ப்பு இல்லை. ஸோ மேபி thalapathy Venkat Prabhu அவர்களை ஒரு கதை ரெடி பண்ண சொல்லியிருந்தாலும் அது ஆஃப்டர் 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நடக்கும். அண்ட் அது கோட் 2 இருந்தால் நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் கோட் மாதிரி பண்ணாம மாநாடு மாதிரி பண்ணணும். ஏன்னா மோஸ்ட்லி thalapathy படங்களை இயக்குற இயக்குநர்கள்லாம் படம் எடுத்த பிறகு சொல்றது thalapathy ஃபேன்ஸுக்காக இந்த மாதிரி கமர்ஷியலா பண்ண அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ஆனால் ஆக்சுவலி ஃபேன்ஸ் எதிர்பார்க்கறதே எந்த வித கமர்ஷியல் காம்ப்ரமைசஸும் இல்லாம மாநாடு மாதிரி ஒரு தரமான படத்தை கொடுங்க அப்படின்றது தான். அதே மாதிரி லோகேஷ் கிட்ட கைதி மாதிரி தான் கேட்டோம், இவங்களா 50-50 ஃபேன்ஸுக்காக அப்படின்ற மாதிரி யூஸ்வலான கமர்ஷியல் ஜானருக்குள்ளே படங்கள் பண்றாங்க. கைதி மாநாடே ஒரு செம்மையான கமர்ஷியல் படம் தான். பட் ஃபேன்ஸுக்காக இதை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது சொதப்பிடுறாங்க. அட்லீஸ்ட் கோட் பார்ட் 2 வந்தாலாச்சும் ஓஜி விசஸ் கோட்டுன்னு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணா நல்லா இருக்கும். அதுவும் கோட்டுக்கே சொல்லியிருந்தாரு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா நிறைய குளோனிங் கேரக்டர்ஸை கொண்டு வரலான்னு பார்த்தேன், பட் ஆடியன்ஸ்க்கு அது ரொம்ப கன்ஃபியூசிங்கா இருக்கும்னு பண்ணல அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அட்லீஸ்ட் அந்த ஐடியாவை பார்ட் 2லயாவது எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.